எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கருணையை சேர்க்காமல் ஒன்றை பார்க்கும்போது இடையூறாக தோன்றும். கருணையை சேர்த்து ஒன்றை பார்க்கும்போது அது இடையூறு செய்தாலும் அதன் மீது இரக்கம் தோன்றும். கருணையை சேர்க்காமல் இறைவன் பாடலை கேட்டாலும் அதில் தொய்வு ஏற்படும். கருணையை சேர்த்தால் சினிமா பாடலிலும் அன்பும் அறிவும் தோன்றும். கருணையை சேர்க்காமல் அமுதானாலும் உடலுக்கு ஊறு செய்யும். கருணையை சேர்த்தால் எந்த உணவும் உடலுக்கு சத்தாகும். கருணையை சேர்க்காமல் மலரை முகர்ந்தாலும் அந்த மலரும் முகம் சுழிக்கும். கருணையுடன் மலத்தை முகர்ந்தாலும் அந்த மலமும் மனம் வீசும். கருணையை சேர்க்காமல் இருந்தால் ஒரு உயிர் மிகுந்த துன்பப்பட்டாலும் அதை கடந்து செல்வோம். கருணையை சேர்த்தால் ஒரு உயிர் நன்றாக இருந்தாலும் அதை பார்த்து கண்ணீர் வரும். கருணையை சேர்க்காமல் எந்த ஒரு பிடித்த வேலையும் ஒரு சலிப்பை தரும். கருணையை சேர்த்தால் சலிப்பான வேலை என்று சொல்லப்படுவதும் பரவசம் தரும். கருணையை சேர்க்காமல் விட்டால் ஜீவ காருண்யமும் சாதாரண செயலாகும். கருணையை சேர்த்து செய்தால் சாதாரண செயலும் ஜீவ காருண்யமாகும். கருணையை சேர்க்காமல் கற்பனையை செய்தால் இன்ப துன்ப சுழற்சியில் வைக்கும். கருணையை சேர்த்து கற்பனையை செய்தால் அறிவு விளக்கங்களை தரும். கருணையை சேர்க்காமல் இருக்கும்போது யாருடைய சின்ன முக அசைவாக இருந்தாலும் நமக்கு கோபத்தை உண்டு பண்ண வாய்ப்பு உண்டு. கருணையை சேர்த்தால் ஒருவர் திட்டினாலும் சிறு பிள்ளையின் விளையாட்டு என்று சிரிப்பு வரும். கருணையை சேர்க்காமல் இருவர் கலந்திருந்தாலும் பிரிந்திருப்பர். கருணையை சேர்த்தால் இருவர் பிரிந்திருந்தாலும் கலந்திருப்பர். கருணையை சேர்க்காமல் ஒருவரை வென்றாலும் அது தோல்வியே. கருணையை சேர்த்தால் ஒருவரிடம் தோற்றாலும் அது வெற்றியே. கருணையை சேர்க்காமல் இருக்கும்போது சிறந்தவராயினும் அவர் மேல் குறை காண்போம். கருணையை சேர்த்தால் யாதாயினும் அதை சிவம் என்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.